அப்புறம் ஏன் ஆண்டவரை என்னை கொண்டு வந்து வனாந்தரத்தில் வச்சிங்க, ஏன் என்ன கூட்டிகிட்டு வந்தீங்க? ஒரு நாள் ஆண்டவர் சொல்லுவார், உன்னுடைய டெடிகேஷன், உன் தியாகம், நீ பட்ட கஷ்டம், கிறிஸ்துவுக்காக பட்ட கஷ்டம், அவர் வருகைக்கு ஆயத்தம் பண்ணுறதுக்கு நீ பட்ட கஷ்டம், ஆண்டவர் சொல்வார், உன்னை போல ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவன் ஒருவனும் இல்லை, உனக்கு ஈக்குவலாக பூமியில் ஒருத்தன் கூட இல்லைம்பார் ஆண்டவர். அந்த பேரை வாங்கிட்டு தான் பூமியை விட்டு வெளியே போகணும். நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, இன்றைக்கி பைபிளில் இருக்கிற ஒரு ஒருத்தரையும் எடுங்க, அவங்களுக்கு ஈக்குவலாக இன்னொரு ஆள் யார்? ஒரு தானியேல் தான், ஒரு யோவான் தான், ஒரு மோசே தான், ஒரு ஆரோன் தான், ஒரே ஒரு ஆள் தான். யோசுவாவாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அதே மாதிரி தான் நம்மளையும் கர்த்தர் அப்படி தான் வச்சிருக்கிறார். அந்த ஒரு ஆள் யூனிக்காக அழைப்பு பெற்று நீ கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டியவனாக இருக்கணும்னா கொஞ்ச நாள் நீ வனாந்தரத்தின் பாதையில் போக வேண்டியதான் இருக்கும். சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, இல்லை அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மற்ற ஆசாரியர். ஆனால் யோவான் திக்கற்றவனாக, அனாதையாக, யாரும் இல்லாமல் காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரி. அது அதை விட கொடுமை தெரியுமா? ஏன் இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் போனோம், ஏன் இப்படி போனோம், எல்லாரும் மாதிரி என்னால் வாழ முடியாதா, ஏன் என்ன ஆண்டவர் அப்படி நடத்துகிறாரு? சில நேரத்தில் கொஸ்டின் வரும். யோவான் ஸ்நானகனுக்கே எப்படி இருக்கும்? எங்கள் அப்பா பார்த்த தேவாலயத்தில் எத்தனை பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நல்லா தசமபாகத்தை வாங்கி சாப்பிட்றானுங்க, பலி பொருள் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறானுங்க, என்ன கௌரவம், என்ன மரியாதை, அத்தனை பேர் எப்படி இருக்கான், ஏன் நான் மட்டும் வனாந்தரத்தில் எப்படி இருக்கணும்? எத்தனை நாள் தேவனை கொஸ்டின் பண்ணியிருக்கிறோம் நம்ம? நம்ம ஏன் கேட்டிருக்கோம்ல எத்தனை நாள், எனக்கு மட்டும் ஏன் இந்த மினிஸ்ட்ரி, எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, இதே மாதிரி என் கூட படித்தவங்களாம் நல்லா இருக்கிறானே, என் கூட பிறந்தவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, என் கூட மினிஸ்ட்ரிக்கு வந்தவங்களாம் நல்லா இருக்கிறானே, ஏன் எனக்கு மட்டும் இது? ஆண்டவர் சொல்றாரு, அவன் எல்லாம் பத்தோட பதினொன்று, நீ தான் ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவனிலே பெரியவன். அவங்கள தேடி ஜனங்க ஒரு நாள் போன காலம் இருக்கு, உன்னை தேடி வனாந்தரத்துக்கு ஜனங்கள் வருகிற காலம் ஒன்று உண்டு. The days will come, you must wait. அதுக்கு தான் கர்த்தர் உன்னை வனாந்தரத்தில் நடத்துறார். நீ வனாந்தரத்தில் போகும்போது, பிரச்சனைக்கு போகும்போது, கஷ்டத்தில் போகும்போது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், என்னை கர்த்தர் நடத்துவதற்கு ஒரு முகாந்தரம் உண்டு. கர்த்தர் எனக்கு நியாயம் செய்யாமல் போகவே மாட்டார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. நாம ஜெபம் பண்ண போகிறோம். கண்களை மூடுவோமா? இங்கே உன்னை பார்க்கும்போது யாருக்கும் உன் கஷ்டம் தெரியாது. நீ பார்க்கறதுக்கு ரொம்ப கௌரவமாக நின்றுட்டு இருக்கிற. ஆனால் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதை உனக்கு மட்டும்தான் தெரியும். தகப்பன் இல்லாமல் உன் தாய் உன்னை வளர்க்கப்பட்ட கஷ்டம், தாய் தகப்பன் இல்லாமல் நீ பட்ட கஷ்டம், தாய் தகப்பன் இருந்தும் நீ பட்ட அவமானம், நீ ஆதரவற்றவனா, அனாதையா, திக்கற்றவனா, வனாந்திரத்தில் அலைந்து திரிஞ்ச காலம், பிளாட்ஃபார்மில் படுத்திருந்த காலம், ஏன் நல்ல வீட்டுக்குள்ள வசதியா, ஆனால் உள்ளுக்குள்ள உன் வாழ்க்கை வனாந்திரம், கண்ணீர், அடி, உத, இது எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துட்டு தான் இருக்கிறார். இது எல்லாருக்கும் நியமிக்கப்பட்ட பாதை கிடையாது. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் பெரியவன் ஒருவனும் இல்லைன்னு யாரு முன்குறிக்கப்படுறானோ அவனுக்கான பாதை அது, அவனுக்கான பாதை. நீ எவ்வளவு தாழ்த்தப்பட்டாயோ, எவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டாயோ, எவ்வளவு அடிக்கப்பட்டாயோ, எவ்வளவு நொறுக்கப்பட்டாயோ, நீ அவ்வளவும் உயர்த்தப்படுவாய், அவ்வளவு நீ சந்தோஷத்தை காண்பாய். நீ பட்ட பாடுகளுக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்காமல் பார்க்கவே மாட்டார். ஏன்னா திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் அவர் நீதி நியாயம் செய்கிறவர். நீ போகிற பாதையை மாற்றி அமைக்காம கர்த்தர் விடவே மாட்டார். ஒருவேளை நீ நினைச்சிட்டே இருக்கலாம், எத்தனை வருஷம், பத்து வருஷமா, கல்யாணம் ஆன நாள்ல இருந்தா என்னைக்கு இது மாறும்? ஆண்டவர் சொல்றார், ஏசாவுக்கு மாறுறதுக்கு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, அவன் சந்ததிக்கு மாறுறதுக்கு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. உனக்கு அத்தனை அவ்வளோ தூரம் போகாது, சீக்கிரத்தில் கர்த்தர் மாற்றி அமைப்பார், மாற்றி அமைப்பார். நீ கண்ணீர் விட்டு ஐயோ நான் பண்ண தப்புனால தான் இப்படி இருக்க. உண்மை, நாம் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம், தெரியாமல் பண்ணிட்டோம், வாலிப பிராயத்தில் பண்ணிட்டோம், மாம்ச இச்சையில் பண்ணிட்டோம், அல்லது ஏதோ ஒரு வேகத்தில் பண்ணிட்டோம், அதனால் நம்ம துரத்தப்பட்டோம், வேதனை அனுபவிக்கிறோம். கர்த்தர் உன் பாவத்தை பார்க்கல, உன்னை மட்டும்தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறார். உன்னை மாற்றி அமைக்க அவர் செய்வார். இங்கே யாரும் தப்பு பண்ணாதவங்க யாருமே கிடையாது. பண்ண தப்புக்கு நடுவில் உன்னை காப்பாற்ற தான் கர்த்தர் விரும்புகிறார். மனசை விட்டுறாத, வாழ்க்கையை விட்டுறாத, முடிவெடுக்காத, சூசைடுக்கு நேராக முடிவு எடுக்கவே எடுக்காத. உனக்கு இன்னொரு வாழ்க்கை, பயங்கரமான ஆசீர்வாதமான வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். எல்லார் கண்ணுக்கு முன்னாடி உன்னை செழிப்பாக்கி கர்த்தர் உட்கார வைப்பார். உன் தலை எங்கே தாழ்ந்ததோ அங்கேயே உயர பண்ணுவார். எந்த கைகள் உன்னை அடித்ததோ அந்த கையை உன்னை அரவணைக்கிறபடி கர்த்தர் செய்வார். நான் பண்ணது தப்புன்னு சொல்ல வைப்பார். உன் தேவனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் நியாயம் செய்கிறவர். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீ ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, நான் ஒரு காலத்தில் என் தகப்பனால் ஏமாற்றப்பட்டேன், என் தாயாரால் ஏமாற்றப்பட்டேன், என் சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டேன். ஒருவேளை அவங்க என்னை ஏமாத்துறதுக்கு நான் கூட காரணமாக இருந்திருக்கும்.
ஏன் தப்பு கூட ஆகார மாதிரி நான் பண்ண தப்பு கூட நான் இன்னைக்கு அலைஞ்சு திரியறதுக்கு காரணமாக இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், உன் தப்பை நான் மன்னிச்சு உனக்கு ஒரு நீரூற்றை நான் உண்டாக்குவேன். நீ வளர்ந்து ஆசீர்வாதமாக இருப்பதற்கான ஒரு வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். நீ ஒரு நாள் சேஷ்டபுத்திர பாக்கத்தை அசட்டை பண்ணினாய், அதனால நீ அலைஞ்சு திரிஞ்ச உண்மைதான். ஆனால் உன் நுகத்தடியை முறித்து போடுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார், நியாயம் செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். உன் கையை விட்டு போனது சேஷ்டபுத்திர பாகமாக இருக்கலாம், ஆனால் உன் கைக்கு வந்தது அப்பமும் ரசமும். சகல ஆசீர்வாதத்தினுடைய திறவுகோல் அது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கிற தேவனிடத்திலிருந்து அது வந்திருக்கிறது. உன்னை ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார். நீ ஒரு ரோட்டில் நடந்து போகும்போது சில வீடுகளை பார்க்கும்போது இந்த வீட்டில் நான் வாடகைக்கு கூட இருக்க முடியாதுன்னு நீ நினச்ச காலம் இருக்கு. இது உள்ளே இருக்கிற தாப்பால கூட என்னால் வாங்க முடியாதுன்னு நினச்ச காலம் இருக்கு. இதில் ஒரு செங்கல் கூட என்னால் வாங்க முடியாதுன்னு நினச்ச காலம் இருக்கு. ஆண்டவர் சொல்றார், நான் உன் தகப்பனா இருக்கிறேன், நீ பயப்படாத. உன்னை அரண்மனைக்குள்ளே உட்கார வைக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அந்த தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, இதில் என்னுடைய தப்புகள் நிறைய இருக்குப்பா, நான் தேர்ந்தெடுத்த லைஃப் தான் இது, எனக்கு நானே செலக்ட் பண்ணிக்கிட்டது தான். எல்லாரும் சொல்கிறாங்க என் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க, உண்மைதான். ஆனால் என் வாழ்க்கையை மாற்ற உங்களால் முடியும்பான்னு ஒப்புக்கொடு. ஆண்டவரே, நான் பண்ண தப்பை சரி பண்ண உங்களால் முடியும்பான்னு ஒப்புக்கொடு. அந்த தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஒப்பு கொடுப்போமா தெய்வ சமூகத்தில்? கர்த்தர் இன்னைக்கு உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன் பாடுகளை மாற்றி அமைக்க விரும்புகிறார். உன் திக்கற்ற உனக்கு தாயும் தகப்பனுமாய் தேவன் மாறப்போகிறார். இன்னிலிருந்து உனக்காக அவர் பரிஞ்சு பேசுவார். நீ நினைச்சல்ல, எங்கள் அப்பான்னு ஒருத்தர் என் கூட இருந்தாருன்னா பேசியிருப்பார்ல, எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா எனக்கு பேசியிருப்பாங்கல்ல நீ நினைக்கிறல்ல. ஆண்டவர் சொல்றார், நான் பேசுகிறேன் உனக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்து உனக்காக நான் வழக்காடுறேன், உன்னை நான் கை விடவே மாட்டேன். நீ என் சாயலாய் படைக்கப்பட்டவள், நீ என் சாயலாய் படைக்கப்பட்டவன், உனக்குள்ள இருக்கிற ஆத்மா என்னுடையது, அதை எப்படி நான் விட்டு கொடுப்பேன்? உன் தேவனாகிய கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார், உனக்கு எதிராய் நிற்பவன் யார்? தைரியத்தோடே போ, கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் உன் கூட இடைப்பட்டிருப்பார்னா உன் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி உன் இருதயத்தை அவருக்கு நேராக ஊற்றி சொல்ல, ஆண்டவரே உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை ஆண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் இருக்கிறீங்க. எல்லாரும் எங்களை ஒரு நாள் கைவிட்டுட்டாங்க ஆண்டவரே, நம்பினவங்களாம் கைவிட்டுட்டு போயிட்டாங்க ஆண்டவரே, நம்பினவங்களாம் எங்களை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. அநேகர் ஏமாற்றப்பட்டு திருப்பி ஐயோ இவங்களாவது எனக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு கடைசியாக நம்பினவங்க கூட உன்னை கைவிட்டுட்டாங்க.
நீங்கள் தான்ப்பா எனக்கு பலன், நீங்கள் தான் எனக்கு ஆதரவு. சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்தில் உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் திக்கற்றவர்களும் ஆதரவற்றவர்களும் மனுஷரால் கைவிடப்பட்டவர்களும் பரிதவிக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளையை வளர்க்க நான் என்ன செய்வேன்னு போராடுகிற எத்தனையோ தாய் ஆண்டவரே, இந்த நரகத்திலேருந்து நான் எப்படி தப்பிப்பேன்னு வாழ்க்கையில் நினச்சி நொந்து கொண்டிருக்கிற எத்தனையோ வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே, ஒரு தடவை தெரியாமல் பண்ண தப்புக்காக எத்தனை வருஷம் தண்டனை ஆண்டவரே. நீங்கள் நினச்ச ஒரு நாளில் மாற்றி அமைக்க முடியும் ஆண்டவரே. உமால் ஆதரவு அளிக்க முடியும். எங்களுக்கு நியாயம் செய்கிறவர் ஆண்டவரே. இவ்வளோ கஷ்டத்துக்கு பிறகும் எங்கள் பிள்ளைங்க உங்களை தான்ப்பா நோக்கி பார்க்குது. எப்படியாவது எங்கள் அப்பா கிட்ட இருந்து ஒரு விடுதலை வந்துடாதான்னு நோக்கி பார்க்குது ஆண்டவரே. எப்படியாவது எங்களுக்கு ஒரு மீட்பு வந்துடாதான்னு நோக்கி பார்க்குது ஆண்டவரே. எங்கள் பிள்ளைங்க வேற எந்த முடிவையும் எடுக்காம எங்கள் அப்பா கிட்ட இருந்து ஒரு ஆதரவு வரும், எங்கள் அப்பா எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார்னு உம்மை நோக்கி தான் ஆண்டவரை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது சீக்கிரத்தில் விடுதலை கொடுக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். கிருபை உள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுக்கு விடுதலை தருகிறவர் நீர் ஒருவர் மாத்திரம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.